Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 21-22 வசனங்கள். அவருடைய சீசர்களில் வேறொருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான். அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்றார். இந்த வாசித்த வேத வசனத்திலே நாம் நினைக்கிறோம், அவன் தகப்பன் அப்போ தான் இறந்துருக்காங்க, அவன் அடக்கம் பண்ணுறதுக்கு கேட்குறான் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது தகப்பனார் வயது சென்றவராக இருக்கார். அவர் மரிக்கும் வரைக்கும் அவரை கண்காணித்து பராமரித்து அதன் பிறகு அவர் மரணத்திற்கு அப்புறம் நான் உம்மை பின்பற்றி வரட்டுமா அப்படின்னு சொல்லி தான் இதோட அர்த்தம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், வேறொருவர் ஆண்டவரை பின்பற்றாமல் உலக காரியங்களில் ஈடுபடுகிற வேறொருவர் அவங்க தகப்பனை பராமரித்து கொள்ளட்டும், நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இதுதான் இந்த சத்தியத்தின் ஆழம். அந்த சீசன் ஆண்டவரை உண்மையாய் பின்பற்ற வேண்டும் என்று விரும்பினதினால் ஆண்டவர் அவனுக்கு இப்படி ஒரு பதிலை கொடுக்கிறார். ஆனால் தகப்பன் அப்போ தான் இறந்துருக்காரு, இவன் போய் ஆண்டவர்கிட்ட பர்மிஷன் கேட்குறான், அப்படி கிடையாது. இதோடைய வசனத்தின் ஆழம் இதுதான். அந்த தகப்பனார் வயது சென்றவராக இருக்கிறனாலே அவர் வயது சென்று அவரோட காலம் முடியும் வரை நான் அவரை பராமரிக்கிறோம், பராமரித்து பார்த்து கொண்டு அதற்கப்புறம் அவர் காலத்துக்கு பிறகு வரட்டுமான்னு சொல்லித்தான் அதோட ஆழம். ஆண்டவர் அதான், ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் அநேகர் இருக்காங்க. அவங்க உங்கள் தகப்பனை பார்ப்பாங்க, பராமரித்து கொள்வாங்க, நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா ஆண்டவருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஆண்டவரை வைக்கிற இடத்துல தகப்பனையாவது தாயாவது மனையாவது பிள்ளையாவது தொழிலையாவது ஏதாவது ஒரு இது முன்னாடி வச்சோன்னா அது விக்கிரக ஆராதனையாக போயிடும். ஆண்டவருக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ். ஜெபம் செய்வோமா?
அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கான கிருபை செய்திரே, ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. இந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு அப்பா ஆண்டவரே அல்லேலூயா புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழி நடத்துக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலை கூட ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, மரித்தவர்கள் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்மை முன்வைத்து எல்லா காரியங்களும் உம்மை முன்வைத்து நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் செய்யும்போது வேலைகளை உம்மை பின்பற்றும் போது நீர் அநேக ஆசீர்வாதங்கள் தெரிகிற தேவனாக இருக்கிற ஆண்டவரே. அந்த மகன் உண்மையாலுமே ஆண்டவரை பின்பற்றி வர வேண்டும் என்று வாஞ்சையோடு அவனுக்கு ஒரு கடமை இருந்தது, வயதானவரை கவனிக்கிற ஒரு கடமை. அதை தான் ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது ஆண்டவர் என்னை பின்பற்றி வா, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்ற ஆண்டவருடைய அழைப்பு திட்டமாக தெளிவாக தீர்மானமாக இருக்கிறது. அதே ஆண்டவர் நம்மை பார்த்தும் கேட்கிறார், என்னை பின்பற்றி வா. ஆண்டவர் அழைக்கிறார், என்னை பின்பற்றி வா. உலக காரியங்களில் ஈடுபட்டு நீ உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் நாட்கள் பொல்லாதங்களானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஆண்டவர் வருகை அதிசீக்கிரத்தில் இருக்கிறது. நாம் உலக காரியங்களில் ஈடுபடாதபடி உன்னதமான காரியம் ஆண்டவரை பின்பற்றுவதே உன்னதமான காரியம். ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் வேலை அழைக்கிறார். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே நீர் எங்களை அழைக்கிறீர் ஆண்டவரே. உம்மை பின்பற்றி வரும்படி எங்களை அப்பா டைரெக்டாக நீங்கள் அழைக்கிறீர் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உங்களுடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே உலக காரியங்களில் ஈடுபடாதபடி, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி உம்மை முன் வைத்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் உமக்கென்று நாங்கள் ஆண்டவரே தீவிரமாக ஆண்டவரை செயல்படும்போது எங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நீ நேர்த்தியாய் அதிநதின் காலத்தில் நேர்த்தியாய் தருகிற தேவனாக இருக்கிற ஆண்டவரே. உம்மை முழு இருதயத்தோடு பின்பற்றுகிறோம் ஆண்டவரே, முழு ஆத்துமோடு உம்மை பற்றி கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் அப்பா எங்களை பலப்படுத்துக்க ஸ்தோத்திரம். நீர் அப்படியே ஆசீர்வதிக்க நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே சேவைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு என்ற பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.